ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, சமீபத்தில் நீ ஒரு இடத்தில் போய் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அவர்கள் சொன்னதை மனதுக்குள் வைத்துக்கொண்டு இன்று வரைக்கும் கவலைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாய். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அதிகமாக கவலைப்படுவதற்கான காரணம் மற்றவன் சொல்லும் ஒரு வார்த்தை தான். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிலர் சொல்கிறார்கள், நீ நன்றாக இருப்பாய், அவர்கள் நல்லவர்கள், நீ கவலைப்படக்கூடாது என்று நினைப்பவர்கள். நீ எவ்வளவுதான் நன்றாக இருந்தாலும் சிலர் சொல்வது நீ எப்படி நல்லா இருப்ப என்பது, அது பொறாமை எண்ணம், அவர்கள் கெட்டவர்கள். இந்த நபர்களை ஒதுக்கு. உன்னை எப்பொழுதும் அமைதியாக வைத்துக் கொண்டு இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை நம்பு. மனதுக்குள் ஒரு நம்பிக்கையை உண்டாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நாளும் நான் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். உனக்கு நான் கஷ்டத்தை கொடுத்ததற்கான காரணங்கள் என்னவென்பதை ஏற்கனவே நான் உனக்கு கூறிவிட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு பொழுதிலேயும் உனக்கு நான் மற்றவர்கள் யார், மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள், மற்றவர்கள் உனக்காக என்ன நடக்கிறது என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் போராடுகிறேன். அந்த போராட்டத்தை நீ எப்பொழுதுதான் புரிந்து கொள்ளப் போகிறாய்? தயவு செய்து ஒரு விஷயத்தை சொல். நீ என்னை நம்புகிறாயா இல்லையா? ஜாதகத்தை பார்த்துவிட்டு வந்து என்னுடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கும் என்று சொல்லிவிட்டார்கள், நான் என்ன செய்ய போகிறேன் என்று நீ புலம்புகிறாய். ஆனால் உன் நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள், உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை அப்படிதான் புலம்ப விடுவேனா? ஜாதகத்தில் ஒரு நபர் உன் ஜாதகத்தை வைத்து சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக அதில் அப்படியே இருப்பது அனைத்தும் நடந்து விடுமா என்ன? அதையெல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையில் பிரம்மாண்டங்களும் நடக்கும். நீ எந்த தவறும் செய்யவில்லை. போன ஜென்மத்தில் செய்த கர்மவினை இன்று வரைக்கும் உன்னை தொடர்கிறது, அவ்வளவுதான். ஆனால் இதுவே உன் வாழ்க்கையில் முழுமையாக தொடரும் என்பது கிடையாது. உன் மனமானது எவ்வளவு தூய்மையாக இருக்கிறது, உன் மனமானது எவ்வளவு பெரிய நல்ல ஒரு விஷயத்தை நோக்கி, ஒரு பாதையை நோக்கி போகிறது என்பது அனைத்தும் எனக்கு தெரியும். இங்கு நிறைய நபர்கள் மனதுக்குள் கள்ள கபடங்களையும் வைத்துக்கொண்டு வெளியில் ஒரு நாடகத்தை ஆடுகிறார்கள். அவர்களுக்கே அவர்கள் போன ஜென்மத்தில் செய்த நல்ல விஷயத்திற்காக இந்த ஜென்மத்தில் நான் நல்லது செய்கிறேன். அவர்கள் பாவம் செய்வது அடுத்த பட்சம். அவர்கள் போன ஜென்மத்தில் செய்த நல்லதற்கு இந்த ஜென்மத்தில் நான் நல்லது செய்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் அவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு தண்டனை கிடைக்கும். அதையெல்லாம் விடு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்த நல்லதற்கும் இனிமேல் வரும் காலத்தில் அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். கோடிக்கணக்கில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்லது செய்து இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்திலேயும் எப்பொழுதும் நீ நல்லபடியாக நல்லபடியாக ஒவ்வொரு விஷயத்திலேயும் நீ ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொன்றையும் செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறாய். எந்த காரணத்தை கொண்டும் யாருக்கும் நீ துரோகம் செய்ய வேண்டும் என்று ஒரு நாளும் நினைக்கவில்லை. அப்படி நினைக்காத பட்சத்தில் உனக்கு எப்படி கெட்டது நடக்கும்? சொல் பார்க்கலாம். எப்படி உன் வாழ்க்கையில் கெட்டது நடக்கும்? கெட்டது நடக்காது. நீ என்றுமே நலமாகவே இருப்பாய். ஆனால் மற்றவர்கள் சொல்வதை மட்டும் காதுக்குள் வைத்துக்கொண்டு என்றும் உனக்காக நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஜாதகத்தை பார்த்து பயப்படுவதை விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்றுமே உனக்கு நான் துணையாகவே இருக்கிறேன். எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் நான் யோகத்தையே கொடுப்பேன். நிறைய நிறைய மாற்றத்தையே கொடுப்பேன். நிறைய நிறைய அற்புதத்தையே கொடுப்பேன் என்று நம்பு. இனி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா பொழுதுகளிலேயும் இனிமேல் நல்லது மட்டும்தான் நடக்கும். யோகங்கள் மட்டும்தான் நடக்கும். இனி ஒரு இடத்தில் கூட உங்களுடைய வாழ்க்கையில் கசப்பான விஷயங்கள் நடக்காது. நல்லதுக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பேன். யோகத்திற்கு எப்பொழுதும் நான் துணையாகவே இருப்பேன். யோகங்களுக்கு நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையை, நம் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய யோகமா, நம்முடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய அற்புதமா, இவ்வளவு பெரிய அழகான விஷயங்களா என்று நினைத்து பிரமிப்பாய். இனிமேல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் யோகம், மாற்றம், சந்தோஷம் என்று அனைத்தும் கிடைக்கும். இதுவரைக்கும் பார்த்தது அனைத்தும் வேறு. இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்க்க போகும் அத்தனை விஷயங்களும் வேறு. எல்லாம் இனி உன் கையில் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாகவும் இருப்பாய். இதற்கு பிறகு நீ சந்தோஷமாக மன நிறைவோடு ஒரு வாழ்க்கையை வாழ்வாய். கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.